Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 65 செய்துட்டு நம்ம அதை வந்து கிரேவி செய்து எவ்வளோ ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் ஃபேன் வச்சுருக்கேன். சிக்கன் 65 போட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ரெண்டு, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு மட்டும் எவ்வளோ சேர்த்துமோ அதை சேர்த்துக்கலாம். நம்ம முதலே வந்து சிக்கன் பக்கோடாவில் நம்ம சேர்த்துட்ருக்கோம் எல்லாம் காரம், உப்பெல்லாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இது இந்த கிரேவிக்கு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். சிக்கன் 65 போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இதில் இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் செய்தோம்னா எல்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கியாச்சு. வெங்காயம், தக்காளி, இந்த சிக்கன் 65 எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் இதோடு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், உப்பு, வெங்காய தக்காளி நல்லா வதங்கி கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகட்டும். மிளகாய்த்தூளெல்லாம் போனோடனே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நம்ம கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த சிக்கன் 65 மசாலாலாம் அதில் இறங்கி கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த டைமில் தேங்காய் வந்து 2 பீஸ் தேங்காவும் சோம்பும் முந்திரி 2 போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் மாதிரி அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடலாங்க. சிம்லேயே வச்சு மூடி வச்சு கொதிக்க விடலாம். நடுவில் ஒரு முறை திறந்து நம்ம கிளறி விடலைன்னா அடி பிடிச்சிக்கும். திறந்து கிளறி விட்டுட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு செய்து பாருங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.